தனுசுராசி தனுசுலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தை விட்டு விலகி பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஏழாமிடத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி என்பது தனுசுராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் தற்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் பின்னோக்கி ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை நோக்கி ஏழாமிடத்தில் நகர்ந்து கொண்டு உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் பயணிக்கின்ற போது அவர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு முன்னதாக உள்ள இடத்திற்கான பலன்களை வாரி வழங்குவார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கான யோகஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார் என்பது சிறப்பு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதோடு மட்டுமில்லாமல் ஏழில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டு ஆறாம் இடத்திற்கான மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிநாதனான குருபகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதிவிரைவாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுப்பார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வீரமும் தைரியமும் துணிச்சலும் என்பது உங்களுடைய எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளையும் எளிதாக சுலபமாக அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பிரம்மாண்டமாக பெற முடியும். செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் சுமார் 48 நாட்கள் சில சமயங்களில் நேர்கதியில் பயணிப்பார். ஆனால் தற்போது நீச்சமும் வக்ரமும் பெற்ற சூழ்நிலையில் செவ்வாய் பகவான் பின்னோக்கி நகர்வது என்பது மிகவும் அபூர்வமாக நடந்தேறக்கூடிய நிகழ்வாக கருதப்படுகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் இந்த மாதிரியான அபூர்வமான நிகழ்வை ஏற்படுத்துவார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி நீச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு ஏழாமிடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி ஆறாமிடத்தை யோகஸ்தானத்தை நோக்கி நகர்வது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய இந்த மாறுதல் என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறது. எனவே கஷ்டநஷ்டங்களில் அவதைப்பட்டுக் கொண்டிருக்கும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களகாரகன், சகோதரகாரகன், நவக்கிரகங்களின் சேனாதிபதி, தளபதி, உத்வேகக்காரகன் என பல்வேறு விதங்களில் ஆதிக்கத்தை செலுத்துகிறார். செவ்வாய் பகவான் இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான துறைகளில் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் செலுத்துவதால் உங்களுக்கு நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் உள்ளிட்ட சுப விசேஷங்கள் கைகூட வேண்டும் என்றால் கண்டிப்பாக செவ்வாய் பகவானின் அனுக்கிரகம் இல்லாமல் அந்த மாதிரியான சுப விசேஷங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த விதத்தில் தற்போது செவ்வாய் பகவானுடைய சஞ்சார அமைப்பு மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்களை, காரியத்தடை, தாமதங்களை நீக்கி நல்லபல நன்மைகளை கண்டிப்பாக வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே தனுசுராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான அபூர்வமான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமண வயதில் இருக்கக்கூடிய தனுசு லக்னம் தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தடை, தாமதங்கள், தோஷங்கள் என அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் காதல் துணை, வாழ்க்கை துணை போன்ற கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள் போன்ற கூட்டாளிகள் என பல்வேறு விதங்களான கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் அதிக நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இதுவரையில் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த மனம் வருந்தி கொண்டிருந்த உங்களுக்கு குடும்பத்தார்களுடன் ஆன்மீகச் சுற்றுலா, இன்பச் சுற்றுலா என பல்வேறு விதங்களான இனிதான நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த உணர்ச்சிவசப்படுதல், முன்கோபப்படுதல், நிதானமின்மை, அவசரப்படுதல் என அனைத்தும் விலகி குடும்பம் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள், ஆசைகள் போன்றவற்றை பூர்த்தி செய்து குடும்பத்தார்களுடன் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் ஆனந்தமாக மனநிம்மதி பெற்று வாழ்வதற்கான அற்புதமான தருணமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீடு மாறுதல், இடம் மாறுதல் உள்ளிட்ட மேலும் பல மாறுதல்களும் வெகுதூர பயணங்களும் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிக்கான பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை பலமாக வாரி வழங்குகிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். குடும்பத்தின் உடன்பிறந்தவர்களுடைய பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு அவற்றின் பின்விளைவுகளை நன்கு கணித்து அவ்வாறான விஷயங்களில் மிகச்சிறப்பான காரிய வெற்றிகளை பெறுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்ல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான அருமையான நல்ல அதிர்ஷ்டங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக பல பேர் சூழ்ச்சிகளை செய்தாலும் அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளில் அவர்களே சிக்கிக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே அந்த மாதிரியான சூழ்ச்சிகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தற்போது வேலையில்லாமல் இருந்தாலும் நீங்கள் செய்து கொண்டிருந்த உத்தியோகம் பறிபோயிருந்தாலும் பறிபோன வேளையிலேயே மீண்டும் சேர்வதற்கான அதிர்ஷ்டங்களும் புதிய வேலைவாய்ப்புகளும் கிடைப்பதற்கான யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் பகவான் அஷ்டமத்தை விட்டு விலகி ஏழாம் இடத்தில் பின்னோக்கி வக்ர நிலையில் ராசிக்கு ஆறாம் இடத்தை நோக்கி நகர்வதால் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் நியாயமாகவும் கடினமாகவும் நேர்மையாகவும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய திட்டங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் எப்படி கிடைக்கிறதோ அதேபோன்று வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் மிகச்சிறப்பாக சாதகமாக அமையும். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான தடை தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை அற்புதமாக செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்களால் தடைபட்டுக் கொண்டிருந்த பணிகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களில் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றின் பின்விளைவுகளை யோசித்து சிறப்பாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் நிச்சயமாக வாரி வழங்குகிறார். எனவே விவசாயம் ரீதியான பணிகளில் மகசூல்கள் அதிகரிக்கும், பணவரவு மேலோங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சுவிட முடியும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் விவசாயிகளுக்கு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உங்களை தேடி வரும். இந்த மாதிரியான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்களை நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பண தன வரவுகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகரை வழிபடுங்கள்.